எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில நாட்களா தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை ஆதரித்து வழக்கறிஞர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வளர்மதி, நிலவு மொழின்னு சொல்லி ரெண்டு பெண்கள், இவங்க வந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. இவங்கள சம்பந்தமே இல்லாம ராத்திரி ரெண்டு மணி அளவுல வந்து காவல்துறையினர் வந்து அ கட கூட்டிட்டு போயிட்டு உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இருபது போலீஸ் இருபது லேடி போலீஸ் வந்து எனது யூனிஃபார்ம் எதுவுமே இல்லாம, நேம் பேட்ஜ் எதுவுமே இல்லாம இவங்கள பயங்கரமா வந்து அடிச்சு துன்புறுத்திருக்காங்க ரெண்டு பேரையுமே. அதுல அந்த வளர்மதிங்கிறவங்களுக்கு கை வந்து உடைஞ்சு போயிருக்கு. சொல்லி சொல்லி அடிச்சிருக்காங்க. தூய்மை பணியாளருக்கு சப்போர்ட் பண்ணுவியா, ட்விட்டர்ல வந்து திமுகவுக்கு எதிர்த்து போ இது பதிவு போடுவியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்லி அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேவை உடம்புல வந்து தேவையில்லாத இடங்கள்லாம் கை வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கை வச்சு இது பண்ணாங்கன்னு சொல்லி எல்லாம் வளர்மதி சொல்றாங்க. இதுல அஜித்குமார வந்து வேன்ல வச்சே சுத்தி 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 கொன்னது மாதிரி எங்களையும் நைட்டு ஃபுல்லா வச்சு கொன்றுப்பாங்க. இப்ப என் கை உடைஞ்சிருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்த இடத்துல ஸ்டான்லி மருத்துவமனை தாண்டிடுச்சு, ஜிஹெச் தாண்டிடுச்சு, ராயப்பேட் தாண்டிடுச்சு, ஒவ்வொரு இடத்துல தாண்டிடுச்சு, கடைசியா கேஎம்சிக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில இருந்தே ஒரு சாரு சாருன்னு சொல்றீங்களே, அந்த சாரு யாரு, அது எனக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வளர்மதி நிலவமணிங்கிறவங்க வந்து வழக்கறிஞர்கள். இவங்க எங்களை அடிக்க சொல்லி உங்களுக்கு மேலிடத்துல உத்தரவு வந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒரு நியாயமான கேள்வியை எழுப்பியிருக்காங்க. நீங்க வந்து இவங்க வந்து பயங்கரமா டிஎம்கே ஆட்சியை வந்து, அதாவது டிஎம்கே கட்சியினரை வந்து பயங்கரமா வந்து எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. சாரா வந்து நம்ம நாட்டை வந்து ஆழ்ந்துட்டு இருக்காரு, ஸ்டாலின் தான் நம்ம சிஎம் தானே ஆள்றாங்க, அதுக்கு எதுக்கு சார் எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேக்குறாங்க. இப்ப கூட வந்து நிக்க என் பக்கத்துல நிக்கக்கூடிய மேடம்க்கு வந்து ஏசி யாருக்குமே வந்து நேம் பால்ஜி இல்ல, யாருக்குமே யாருமே வந்து இது இல்லாம நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. நீங்க வந்து இந்த பொண்ணுக்கு ஆதரவா பேசுறீங்களா, இல்ல அந்த பொண்ணுக்கு அந்த டிஎம்கே ஆட்சியில வந்து டிஎம்கே பத்தி அவங்க தப்பா பேசுறாங்க, இல்ல கரெக்ட் தான் அவங்க பேசுறது கரெக்ட் தான் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மக்களாகி நீங்க உங்க கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.